விருச்சிக ராசிக்கு வளர்ச்சியுமான ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தாங்க இது. உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எதை வேணாலும் வாரி கொடுக்குற அளவுக்கு தாராள மனம் கொண்டவங்க தான். அதே போல் இந்த சமயத்தில் யாருக்கும் பண உதவி பொருளுதவி அப்படிங்கிற விஷயத்தையும் முடிஞ்ச வரைக்கும் அந்த கடன் அப்படிங்கிறத செய்யாதீங்க. நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலைன்னா கூட ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங்னால தூக்கம் வந்து ஒரு சரியான ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு டயர்டாக இருக்கிறது, மனசு ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறது. ஸோ ஓவர் திங்கிங்க்கு இடம் கொடுக்காதீங்க. ஆக்சுவலாக ஒருத்தங்க வந்து இப்போ நிறைய பேர் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க, அதுக்கு நீங்கள் சரியான தீர்வுகளை நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இது என்னவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. 2026வது வருடம் விருச்சிக ராசிக்கு எந்தெந்த விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கிட்டா ஏற்றமும் மாற்றமும் வளர்ச்சியுமான ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தாங்க இது. பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னாலே தன்னுடைய மன உணர்வுகளை அவ்வளவு சீக்கிரம் இவங்க யார்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கவனிக்கக்கூடியவங்க, கடினமான உழைப்பாளிகள். உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எதை வேணாலும் வாரி கொடுக்குற அளவுக்கு தாராள மனம் கொண்டவங்க தான். ஆனால் மனம் திறந்து பேசாத இவங்களுடைய குணத்தினாலேயே நிறைய பேர் இவங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியாமல் இருப்பாங்க. சரி, இப்படி இருக்கிற இவங்களுக்கு இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, 4இல் ராகு, 5இல் சனி, 8இல் குரு, 10இல் கேது, இந்த மாதிரி தான் ஆரம்பிக்குதுங்க. சரி, இப்போ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இப்போ இயல்பான சின்ன சின்ன ஆசைகள் கூட அதை அடையிறதுக்கு ஒரு தாமதம் இருக்கும். ஒரு திட்டத்தை வந்து இவங்க ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னா, ஒன்று போட்ட பிளானை இவங்களே மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லையா இவங்க பிளான்ல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க அப்படின்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதை மாற்றுற மாதிரி சூழலை உண்டு பண்ணிடும். இல்லை இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி தான் இந்த வருஷம் ஆரம்பம் இருக்கும். என்னடா ஆரம்பமே இப்படியா நினைக்கிறீங்களா? இல்லை இல்லைங்க, கொஞ்சம் கேளுங்களேன். அதாவது குழப்பத்திலும் தடுமாற்றத்திலும் நீங்கள் முடிவுகள் எடுத்தாதாங்க இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி இருக்கும்.
திடமாக, தெளிவாக, நிதானமாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா அழகாக திட்டமிடலாம், திட்டத்தை அழகாக செயல்படுத்தலாம், அதை முழுமையாக நாம் அனுபவிக்கவும் செய்ய முடியும். அதனால் என்ன செய்யணும்? குழப்பங்கள் அப்படிங்கிறது கூடாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 5 அப்படிங்கிற இடம் ஆழ்மனதை சொல்லக்கூடியதுங்க. அதனால் என்ன ஆகும்னா, அந்த இடத்துல சனி இருக்கிறாரு, இவர் 3க்கும் 4க்கும் உடைய சனி வந்து 5ல். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால தான் இந்த குழப்பங்கள் வருதுங்க. ரெண்டாவது வந்து சந்திரனுக்கு திரிகோணத்தில் வேறு இருக்காருங்களா, ஸோ இதெல்லாம் ஒரு காரணம். அதனால் என்ன செய்யணும்? நிதானமாக முடிவெடுக்கணும். ஏற்கனவே விருச்சிகத்துக்கு சொல்லக்கூடிய ஒன்று தான், மனம் திடமாக இருந்தால் எல்லாத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ மனசு பத்திரம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சமயத்தில் நீங்கள் உபதேசம் செய்யறது. ஆக்சுவலாக ஒருத்தங்க வந்து இப்போ நிறைய பேர் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க, இல்லைன்னா உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க, அதுக்கு நீங்கள் சரியான தீர்வுகளை நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இது என்னவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் ஒரு பிரச்சனைன்னு போய் சொன்னோம்ப்பா, ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குறை சொல்கிறாங்க, இவங்ககிட்ட போய் சொன்னதுக்கு பாரு குத்தி காமிக்கிறாங்க, சொல்லி காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்கள் காதுக்கு வரும்போது, ஏய் நான் பேசாமல் தானே இருந்தேன், நீங்கள் தானே வந்து கேட்டீங்க, கேட்டதுக்கு தானே நான் சொன்னேன், இப்போ என்ன என்ன தேவையில்லாமல் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கஷ்டமாயிடும். அப்போ என்னன்னா, யார் உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இதை வந்து சொன்னாலும் கேட்டாலும் சரிங்க, அவங்க பாசிட்டிவான அவங்களுடைய பாசிட்டிவ் இல்லை அவங்க என்ன பண்ணுனா சரியாகும் அதை மட்டும் சொல்லுங்கள், அவங்க செஞ்ச தவறை மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா தவறு என்ன பண்ணுன்னு தெரிஞ்சால் அது திருத்திக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான் இல்லைங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் அது நீங்கள் சொல்லும்போது உங்களைவே அவங்க தப்பாக முன்மொழிகின்ற மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த மனம் சில நேரங்களில் பிரம்மாண்டமாக சிந்தனை செய்யும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டப்பு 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 டப்புன்னு ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர்ஸ் எல்லாமே கிடைக்கும் ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் தனிமையில் நிதானமாக திடமாக யோசித்து இந்த பிரச்சனைக்கு இதுதான் சொல்யூஷன், இந்த இடத்துல முதலீடு பண்ணலாம், இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கிளியராக முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அதை தைரியமாக செய்யுங்க. ஏன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் செய்யறது அப்படி நல்ல விஷயந்தான். ஆனால் அது சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. சொல்லாமல் செய்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியையும், சொல்லிவிட்டு செய்கின்ற காரியங்கள் உங்களுக்கு தாமதத்தையும் தடையையும் கொடுத்துரும். ஸோ சொல்லாமல் செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்தில் ஓகேங்களா, இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி, இந்த குழந்தைங்களுக்காக, நம்முடைய குழந்தைங்களுக்காக, இல்லை கோவில் காரியங்களுக்காக, சில நல்ல காரியங்களுக்காக, குடும்பத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் கொஞ்சம் அதிகப்படியாக செலவு பண்ணிடுற மாதிரி ஆகிடும். அது பரவாயில்ல தான். ஆனால் கடன் வாங்கி செலவு செய்கிறத மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே போல் வந்து இந்த சமயத்தில் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் மெதுவாக தான் உங்களுக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிற ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்கும். டக்குன்னு ஒரு சேமிப்பு அப்படிங்கிறத இந்த சமயத்தில் பார்க்க முடியாது. பட் கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். கடனில் மட்டும் போய் சிக்காமல் இருந்தால் நல்லது. அதே போல் இந்த சமயத்தில் யாருக்கும் பண உதவி, பொருளுதவி அப்படிங்கிற விஷயத்தையும் முடிஞ்ச வரைக்கும் அந்த கடன் அப்படிங்கிறத செய்யாதீங்க. நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலைன்னா கூட உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த உதவியை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் முடியல அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிடுறது தான் உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த பிற்பாதி அப்படிங்கிறது guru peyarchi உங்களுக்கு கடகத்துக்கு வர்றார். அதுவும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வர்றார். பாக்கியஸ்தானத்தில் வந்து உங்களுடைய ராசியையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் உங்களுடைய பூர்வீக இடத்தையும் சனி பகவானையும் பார்க்குறார். அப்போ இந்த பின்னாறு மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனை. இப்போ சொன்னோம் இல்லைங்களா, மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சலனங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அது பின்னாடி இருக்காதுங்க. அப்படி ஒருவேளை ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சலனம் ஆனால் கூட நீங்களே அதை யோசித்து வெகு விரைவாக அந்த சலனத்திலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள்லேருந்து இந்த பின்னாறு மாதங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே போல் முடிவுகளும் செயல்களும் நீங்கள் போடுகின்ற திட்டங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகின்ற பீரியட் இந்த பின்னாடி இருக்கக்கூடியது. அதே போல் முயற்சிகள், இந்த என்னுடைய முயற்சிகள் எல்லாம் எனக்கு தாமதமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா. ஆனால் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஒரு, அதுவும் முதல் முயற்சியிலேயே வெற்றி அடைகின்ற சூழல்கள் எல்லாத்தையுமே இந்த சமயத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் அடுத்தவங்களுடைய மனதை புரிந்து கொள்ளுகின்ற திறனும் இந்த சமயத்தில் ரொம்ப அபரிதமாக இருக்கும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, என்னன்னா பார்த்தா நல்லவங்க மாதிரி இருக்காங்க, ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கே, இவங்களை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கொஞ்சம் குழம்பிட்டு இருப்போம் இல்லைங்களா. இப்போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, ஏன் அதை இவங்க செஞ்சாங்க, ஏன் இந்த மாதிரி பேசினாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க, இப்படி பல விஷயங்களுக்கான விடைகள் உங்களுக்கு கிடைக்கின்ற காலம் இந்த காலம்தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள், குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். நல்ல மாற்றமும் நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான காலமாக இந்த காலம் இருக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது உணவு பழக்கம், ஓகேங்களா? உணவு பழக்கம் அப்படிங்கிற விஷயம் கூட கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஆனால் அதை விட முக்கியமாக ஒன்று இருக்குங்க, ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங்னால தூக்கம் வந்து ஒரு சரியான ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு டயர்டாக இருக்கிறது, மனசு ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறது. ஸோ அதனால் அந்த வேலையை வந்து உடனே எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி தாமதமாகிறது. அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாமல் தடுமாறுறது, இதெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கும். ஸோ ஓவர் திங்கிங்க்கு இடம் கொடுக்காதீங்க. செயலில் மட்டுமே கவனத்தை செய்யுங்க. அப்போ உங்களுடைய கவனம் செயல்களில் இருந்தது அப்படின்னா மனம் தானாகவே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மனசை வந்து சலனம் இல்லாமல் வைக்கலாம், இல்லை மனசை வந்து பார்த்திங்கன்னா நிதானப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் மனசு மேலே ஃபோக்கஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக அந்த செயலுக்கு வர முடியாது, அந்த மனசை விட்டு வெளில வர முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் உங்களுக்கு பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள் ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்லைங்க, வேலையில் மட்டும் என்றைக்கும் நின்றாதீங்க. அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் கரெக்டாக இருங்க. அதில் எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து ரிவர்ஸ் எடுக்காதீங்க. அதே மாதிரி தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் முடக்கம் கூடாது. அதனால் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, வேலை 2026 நம்மளுடைய செயலில் தான் கவனம் இருக்கணும். மனம் அதுக்கு தானாகவே பின்னாடி வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கல்வி பயில்றவங்க. இப்போ ஆரம்ப கல்வியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் 6 மாதங்கள் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் பிக்கப் பண்ணிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆஃப் அப்படின்னு வரும்போது ஸோ அந்த சமயத்தில் ஒரு படிப்பில் ஒரு சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சமயத்தில் பெற்றோர்களினுடைய ஒரு உடனிருத்தல், பெற்றோர்களுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது, நல்ல ஆரோக்கியமான உணவை வந்து அவங்க எடுத்துக்கிறது, இது எல்லாமே அந்த படிப்பில் மந்த நிலை வராமல் இவங்களை நல்லாவே பார்த்துக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இளங்கலை படிப்பு படிக்கிறவங்க, உயர்கல்வி படிக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த சமயத்தில் வந்து ஆக்சுவலாக நல்லாவே அப்டேட் பண்ணிக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா மகரத்தை வந்து உச்சம் பெற்ற குரு பார்க்கின்ற காலம் இது. ஸோ அப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த ஆரம்ப கல்வி பயில்றவங்களுக்கு அது ரெண்டாவது வீடு, அதாவது கல்விக்கு ரெண்டாவது வீடு. ஸோ இது எல்லா இடங்களுமே வந்து நல்லா இருக்கிறப்போ கல்வியில் வந்து நல்ல மாற்றங்களும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய காலம். ஸோ அதனால் படிப்பில் இருக்கக்கூடிய மந்த நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருமளவு குறைஞ்சிரும்.
ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் வந்து ஒர்க்கை வந்து போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. நீங்கள் படிக்கிற சப்ஜெக்டை அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் படித்து முடிச்சிடணும். இல்லை அப்போ பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்ணலாம், இந்த ஒர்க்கை நம்ம நெக்ஸ்ட் வீக் முடிக்கலாம், ப்ராஜெக்ட்டுக்கு இன்னும் 1 மந்த் இருக்குல்ல அப்போ பார்த்துக்கலாம், அந்த மாதிரி மட்டும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஒர்க்கை வந்து உங்களால் ப்ராப்பராக முடிக்க முடியாது. அதை பார்த்துக்கோங்க. அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து கால்வலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பிட்ற உணவுகள், அதாவது மனசில் வந்து தடுமாற்றங்கள், சலனங்கள் அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபுட்டை வந்து ப்ராப்பராக மென்று சாப்பிட்றது அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதனால் டைஜஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிட்டா போதும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சளி தொந்தரவுகள் இருக்கிறதுங்க, கொஞ்சம் அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறது, காய்ச்சல், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்துக்கு வந்து இப்போது இந்த மாசி மாதம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பச்சை சாத்து விழான்னு நடக்கும். ஸோ அந்த பச்சை சாத்து விழாவுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.